வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒரு மனிதன் வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் கூறும்போது அந்த வார்த்தைகள் எவ்வளவு வீரியமானது, அந்த வார்த்தை எவ்வளவு தாழ்மையானது என்பதை நாம் பார்ப்போம். ஒரு மனிதனை தவறு செய்திருந்தாலும் அவனை பக்குவப்படுத்துவதற்கான வார்த்தை வார்த்தைகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஏன் தம்பி இந்த தவறுகள் செய்கிறாய்? இனி அந்த தவறு செய்யாதப்பா, இனி அந்த தவறு செய்யாதப்பா, நான் சொல்வதை கேளுப்பா, உனது நல்லதுக்கு தான், உனது நல்லதுக்குத்தான் என்று கூறும் முறை ஒன்று. இரண்டாவது, ஏய் வார்த்தா, வார்த்தை கூட சொல்ல வேண்டாம், ஆனால் அந்த அவதூறான வார்த்தை கூட சொல்ல வேண்டாம், செயல்முறை. இதற்கு நூறு முறை நீ இந்த மாதிரி தவறு செய்த அவ்வளோதான். அப்ப சொல்லுகின்ற முறை, வார்த்தைகள் இருவரும் சொல்லும் செயல் செயல்கள் மாறுபடுகிறது. இதற்கு கோபத்தை தூண்டுகிறது, இதற்கை பொறுமை வரவழைக்கிறது. அதாவது ஒருவரிடம் கூறும்போது கூறும் முறையே தவறானது சரியானது என்பதை கூறும் முறையே தீர்மானிக்கிறது. இது எதை குறிக்கிறது, இது எதை குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.